வணக்கம் நண்பர்களே, நாம் இன்றைக்கி வந்து ஒரு மார்க்கெட்டுக்கு போய் நல்ல ஒரு ஃபிஷ்ஷை பிடிச்சி இன்றைக்கி ஃப்ரை பண்ண போகிறோம். வாங்க, சரியான டேஸ்ட்டாக இருக்கும். உருமா கட்டு, அந்த கட்டு, இந்த கட்டு டேஸ்ட்டு. இப்போ வந்து சந்தைக்கு நம்ம போயிட்டு நல்லா துள்ளுற மீனை பார்த்து நல்லா சும்மா நாலு கிலோ நறுக்குன்னு போட சொன்னோம் நம்ம தலைவரை. சும்மா துள்ளுற மீனாக பார்த்து எடுத்து போட்டுங்க. செம்ம ஃப்ரெஷ் மீனுங்க, அப்படியே துள்ளுதுங்க, டங்கு புங்குன்னு இருக்கிறது. செம்ம மீன் பாருங்க, ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அப்படியே வெட்டுறதுக்கு கொடுத்துங்க. சும்மா செதியில் சலக்கு புழுக்கு சலக்கு புழுக்குன்னு அப்படியே க்ளீனாக வெட்டினார். அங்கே பாருங்க, ப்ரெஷ்ஷை போட்டு சும்மா தேய் தேய்ன்னு தேய்ச்சி கோல்கேட்டு ஒரு அஞ்சு கிலோ வாங்கி கொடுத்துங்க. நல்லா போட்டு க்ளீன் பண்ணாருங்க. பல்லெல்லாம் நல்லா விளக்குனாரு. அப்புறம் வயிற்றெல்லாம் நல்லா பெனாயில் போட்டு க்ளீன் பண்ணார். அப்புறமா நாலு லிட்டர் ஆசிட்டை வாங்கி கொடுத்து நல்லா ஒயிட்டாக க்ளீன் பண்ணிட்டுங்க மீன். சும்மா எப்படி இருக்குது பார்த்தீங்களா? சும்மா நச்சுன்னு சும்மா க்ளீன் பண்ணியாச்சு. நச்சுன்னு ஒரு நாலு கிலோ மீனை க்ளீன் பண்ணி சும்மா அப்படியே கட் பண்ணால் மக்கா வாய் ஊறுதான். மசாலா போட்டு சும்மா நம்ம சமாசிமா ரெட்டி, இவர் ஆந்திராவிலே மிகப்பெரிய டான். அங்கெல்லாம் வந்து நிறைய வெட்டியிருக்காரு. நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லை. அதாவது கோழி, குதிரை, பாம்பு, பல்லி, பூரான் எதுவுமே விட மாட்டார். எல்லாத்தையுமே வெட்டி தூள் கிளப்புவார். இங்கே வந்து நமக்காக மீனை சும்மா பொரிச்சு தரேன்னு சொன்னார். இவர் எல்லோரும் மாதிரி மசாலாம் போட மாட்டார். இவர் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆட்டு சாணி, மாட்டு சாணி, விட்டால் மனுஷன் சாணியும் போடுவார். அப்படிப்பட்ட ஆள் இவர். எல்லா ம சாணியும் மிக்ஸ் பண்ணி அதில் ரெட் ஆக்சில் பெயிண்ட்டை கலந்து சும்மா அப்படியே பூசி, இப்படிலாம் யாராவது பண்ணுவாங்களா? சும்மா ஒரு காமெடி ஃபன்னுக்கு பண்ணேன். சிரிப்பு வரலையா? சிரிப்பு வரலனாலும் சிரிச்சிடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகேங்களா? சும்மா மசாலா வந்து கைப்படவே அரைச்சார். சோம்பு, சீரகம், பட்டை, லவங்கம், கிராம்புன்னு, அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறம் புதினா தழை, கொத்தமல்லி தழை, இதெல்லாம் ராவாக போட்டு நல்லா அரைச்சி அதில் அப்படியே சும்மா திக்காக சும்மா ரெட்டாக சில்லியை போட்டு சும்மா அப்படியே மீன் மேலே அப்படியே தடவி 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 வைக்கிறாருங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம வடக்கன்ஸ் எப்படி உழப்பல் பண்ணுறாங்களோ அது மாதிரி நல்லா உழப்பு உழப்புன்னு உழப்புனாரு. உழப்பிட்டு நக்கி பார்க்குறாரு, உப்பு காரம்லாம் நல்லா இருக்கான்னு. ஏன்னா இவர் நக்கீரன் பரம்பரைன்றதுனால நக்கி நக்கி பார்ப்பார் அப்பப்போ. எல்லாம் பர்ஃபெக்டாக இருக்கான்னு ஒரு டைம் செக் பண்ணிக்குவார். அப்புறம் அவருடைய வேர்வை எடுத்து அவரே துடைச்சிக்குவார். அது அதையும் இதிலே வலிச்சு போட்டுருவார். அதனால் கொஞ்சம் அதுக்கு தான் கேர்ஃபுல்லாக பக்கமே வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறோம். ஏன்னா வடக்கன்ஸ்னாவே அப்படி தானே. இவரும் அங்கேருந்து கற்றுன்னு வந்துட்டார். அவங்க கூட இருந்திருந்து இவரும் வடக்கன் ஸ்டைலே பண்ணுறாரு. இங்கே பாருங்கள், கையில் இருக்கிற அழுக்கெல்லாம் எடுக்கிறாரு, அதிலே எடுத்து போடுறாரு. நல்லா பாருங்கள், பாம்பு ஏதோ படம் எடுக்கிற மாதிரியே பண்ணுறாரு. மண் பாம்பு ஏதோ சண்டை போடுற மாதிரியே பண்ணுறாரு.
ம் என்ன இதெல்லாம் உழப்பல்னு கேட்குறான். இவர் உழப்புறதை நீங்களும் உழப்பிடாதீங்க, ஓகேங்களா? அப்படி உழப்பு உழப்புன்னு உழப்பிட்டு இப்போ எழுந்து போகிறார் தலைவர் கையை வாஷ் பண்ண. இப்போ வந்து பிரித்தி அடுப்பை எடுத்து வச்சு அதில் பர்னர்லாம் ரெடி பண்ணுறாரு தலைவர். அதாவது புலதையாக்காரிலேருந்து நம்ம முனியம்மா வந்திருக்காங்க. அவங்க தான் இப்போ வந்து மீன் வறுவல் பண்ண போகிறாங்க. அவங்க வரத்துக்கு தாமதம் ஆனதுனால இப்போ நம்ம தலைவர் இறங்கிட்டார். பாருங்கள், அதுக்குள்ளே மீன்லாம் குழம்புலாம் ரெடி ஆயிடுச்சு. சரி, முதல்ல ஒரு கட்டு கட்டிடலாம், அதுக்கப்புறம் மீன் வறுவலை போடலான்னு சொல்லி தலைவர் பிடிச்சி போடுறாரு. அதாவது நாலு கிலோ மீனை வந்து ஒட்டுக்கா ஒரே ஆளாக அமுக்கு அமுக்குன்னு அமுக்குறாரு. நம்ம சாப்பாட்டு ராமன் அவரவே மிஞ்சிட்டாருன்னா பார்த்துக்கோங்க. இப்போ ரெண்டாவது ரவுண்டு, அதாவது மீன் வறுவல், இது ஒரு எட்டு கிலோ எடுத்தார். எட்டு கிலோ அவருக்கு எங்கே எட்ட போகுதுங்க. பாருங்கள், எண்ணெயை ஊற்றி சும்மா சொயம் சொயம் சொயன்னு சுட போகிறாரு. நீங்களும் பார்த்துட்டு தான் இருக்க போகிறீங்க. சும்மா அடித்து தூள் கிளப்ப போகிறாரு தலைவர். அவர் வந்து பக்கத்தில் இருக்கிறவர் வந்து பார்த்திங்கன்னா சொரி என்கிற ஹரி. அவனும் மீன் வாங்கும் போதெல்லாம் கூடயே வருவான். அவன் சைஸுக்கு ஒரு மீனை பிடிச்சி வெட்டி க்ளீன் பண்ணி எடுத்துன்னு வந்தாச்சு. இப்போ அப்படியே எண்ணெயில் வேகுது. சும்மா எப்படி பாருங்கள், ஜொல்லு விட்றீங்களா எல்லோரும்? ம் விடணும். சும்மா சொய்யம் சொய்யன்னு எடுத்து வைக்கிறார் தலைவர். பக்கத்துலேயே நாலு பாட்டில் பீர் இருக்குது. இதை சுடவும் அது கடிக்கவும் அது இறக்கவும் ஒரே கெல்மாவாக இருக்குது நம்ம தலைவருக்கு. நம்ம காட்டில் சைன் மழை பெய்யுது ஜைன், நம்ம காட்டில் மீன் வறுவல் செய்யுது ஜைன் அப்படின்னு தலைவர் ஒரு பாட்டு பாடின்னு மீன் வறுக்கிறாரு. சும்மா எடுத்து எடுத்து நீட்டிகிட்டே இருக்கிறாரு. அதில் இடமே இல்லையா, எங்கேயோ எடுத்து வைக்கிறார். கூறுகெட்ட கோபாலு, நிப்பாட்டியா போதும், விட்டால் அடுப்பு ஃபுல்லாக வச்சிருவ போல இருக்கு. ம் நல்லா வறுத்து சும்மா அப்படியே பச்சையாகவே எடுத்து எடுத்து கடிப்பார் நம்ம தலைவர். ஏன்னா ஒரு காசியில் அகோரியாக இருந்தவர். அங்கே பச்சை போனதெல்லாம் சாப்பிட்டு இங்கே வந்து பச்சை மீனையும் சாப்பிட்றாரு. அவங்க பாருங்கள், அந்த ஹரி பாருங்கள், அவனும் எடுத்து பச்சையாகவே கடிக்கிறதுக்கு பார்க்குறான். Okay, welcome.